போடா kallakkuruchi போங்கடா. kallakkuruchi போனாலும் பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கும். உன் பொண்டாட்டிக்கு உன் பொண்டாட்டிக்கு பத்து லட்ச ரூபா கிடைக்கும். ரெண்டு புள்ளைய வச்சு கஷ்டப்படுத்து. போறியா kallakurichiக்கு?
மது பிரியர்களை kallakurichiக்கு செல்லுமாறு கூறும் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. மது போதையில் உள்ள மது பிரியர் ஒருவரை பார்த்து, நீ ஏன் இங்கு அமர்ந்திருக்கிறாய், kallakurichiக்கு செல், உன்னோடு பத்து பேரை அழைத்து செல், நீங்கள் இறந்தால் பத்து லட்சம் ரூபாய் குடும்பத்திற்கு கிடைக்கும் என்று ஒருவர் சொல்லக்கூடிய அந்த ஆடியோவுடன் கூடிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏ எந்திரி போ. குடிக்கார பிள்ளை கம்ப்ளீட் போடா kallakurichiக்கு போங்கடா. போ. kallakurichi போனாலும் பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கும். உன் பொண்டாட்டிக்கு உன் பொண்டாட்டிக்கு பத்து லட்ச ரூபா கிடைக்கும். ரெண்டு புள்ளைய வச்சு கஷ்டப்படுத்து. போறியா kallakurichiக்கு? ஆ ஆ போகிறப்ப பையில் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போ. பத்து லட்ச ரூபா உனக்கு கொடுப்பாங்க உன் குடும்பத்துக்கு. போ. இன்னும் ரெண்டு மூணு பேரை நானும் அழைச்சிட்டு போ. ஆ ஏந்திரி போ, kallakurichiக்கு போ. ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் போகிறோம், இல்லாட்டி நூறுரூவா இருந்தால் போகிறோம். எடுத்துகிட்டு போ. அங்கே ஒரு பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வரலாம். போ. மலையில் அங்கே காய்ச்சிக்கிட்டு இருக்காங்களாம். ஓடு. ஏ kallakurichiக்கு ஒரு அஞ்சாறு பாலை அவனுக்கு அனுப்பிச்சி விடியா. ஆ ஒரு இது மாதிரி டிக்கெட்டெல்லாம் பார்த்து kallakurichiக்கு அனுப்பிட்டா பத்து லட்ச ரூபா பணம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.